ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட்லி, அதாவது நேற்று இந்த நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை பற்றி தனியாக பெரிய ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான எலிஜிபிலிட்டி தகுதி என்ன அப்படிங்கிறத பற்றியும், யாரெல்லாம் இதில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், என்னைக்கு விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம்ங்கிறத பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து போட்டுட்டோம். ஸோ நேற்றைய தகவலில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை மீண்டும் ஒரு முறை வந்து வருமா வராதா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் வந்து மக்கள் மத்தியில் வந்து ரொம்பவே இருந்தது. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் வந்து இதுக்கான விளக்கத்தை வந்து நமக்கு தமிழக அரசு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ஆல்ரெடி நம்மளாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. நேற்று வெளியிட்ட நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் வந்து குறுக்கிட்டு ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பதிலளிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப கிளியராக வந்து பார்க்க போகிறோம். அதாவது அதில் வந்து முதலமைச்சருக்காக என்ன கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ரூபாய் 1000 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 1,14,00,000 பேருக்கு வந்து வழங்கிட்டு வராங்க. ஸோ இதில் தகுதி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஒரு தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு வந்து தகுதி இருந்துமே அவங்க வந்து விடுபட்டவர்களாக வந்து ஆயிட்டாங்க. மேலும் மேல்முறையீடு செஞ்சுமே அவங்களுக்கு வந்து அந்த தொகை வந்து திருப்பி கிடைக்காத வண்ணமே போயிடுச்சு. ஸோ அவங்க தரப்புல இருந்து நிறைய அமைச்சர்கள் பேசும் பொழுது நம்மளுடைய முதலமைச்சர் தரப்பிலிருந்து வந்த பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஜூன் 3ஆம் தேதி அப்படிங்கிறது நம்ம கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள். போன முறையும் இதே பிறந்தநாள் அப்போ தான் வந்து இது வந்து இந்த திட்டத்தை வந்து துவக்கி வச்சாங்க. ஸோ அதே போல தான் மேக்ஸிமம் 3 அல்லது 4 வந்து இதுக்கான விண்ணப்பங்கள் வந்து அளிக்கப்பட்டு நமக்கான மூவ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற முகாம் வந்து 4ஆம் தேதி 9000 கேம்பில் வந்து பண்ண போகிறாங்க. இதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டோம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியும் சொல்லியிருக்கோம். அந்த கேம்பில் தான் நமக்கான விண்ணப்பங்கள் வந்து அளிக்கப்படுதுன்னு சொல்லியிருந்தாங்க. மேக்ஸிமம் ஜூன் 3 வந்து கலைஞர் அவருடைய பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு ஏதாவது முன்கூட்டியே வந்து நமக்கு அறிவிப்பு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அதனால் என்னென்ன தகுதிகள் தேவை, என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, உங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் இதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத நான் ரொம்ப கிளியராக ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் தயார் நிலையில் வந்து வச்சுக்கோங்க. அவங்க எந்த டைமில் அவங்க கேம்ப் போட்டாலுமே நம்ம போயிட்டு அந்த இடத்துல ப்ரெசன்டேஷன் பண்ண நம்ம தயாராக இருந்துக்கணும். ஸோ விண்ணப்பம் உடனே பூர்த்தி பண்ணி உடனே ஒப்படைக்கிற மாதிரி தான் இருக்கும். போன முறை கேம்பில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ அதையே தான் நம்ம இந்த முறையும் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ணப்பம் கொடுக்கப்படும், அதை உடனே நம்ம பூர்த்தி பண்ணி உடனே ஒப்படைச்சிட்டு நம்ம வர மாதிரி தான் ஒரு சூழல் வந்து ஏற்படும்.
அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி விடுபட்டவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு கிடையாது. புதிய ரேஷன் கார்டு, புதுசாக திருமணமானவங்க, இவங்களில் யார் இருந்தாலும் உங்கள் கையில் ஒரு குடும்ப அட்டை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தகுதி வாய்ந்த பெண்கள்னு சொல்லிட்டு 1,14,61,000 பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் 15ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் 1000 ரூபாய்ங்கிறது வைக்கப்பட்டு வருது. ஸோ இது வரைக்கும் 18 தவணை வந்து செலுத்திட்டாங்க. இந்த மாதம் செலுத்துறதோடு சேர்த்தா 19வது தவணையாக வந்து இருக்கும். தகுதி இருந்துமே சில பெண்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கல அப்படிங்கும்போது நிறைய கோரிக்கைகள் வந்து மக்கள் மத்தியிலிருந்து எழுப்பப்பட்டது. அது வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். ஸோ தகுதி இருந்துமே எங்களுக்கெல்லாம் ஏன் 1000 ரூபாய்ங்கிறது நிராகரிக்கப்பட்டது, எங்களுக்கெல்லாம் ஏன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கோரிக்கைகள் வந்து எழுந்த வண்ணம் தான் இருந்துட்டு இருக்கு இப்போ வரைக்குமே. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு தரப்பிலிருந்து ஒரு கோரிக்கை நிறைவேற்றம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன்படி வந்து ஜூன் 4ஆம் தேதி நடக்க போகிற கேம்பில் நம்ம எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு விடுபட்டவர்களும் சரி, புதிதாக திருமணமானவங்களாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி வந்து மேல்முறையீடு வரைக்கும் போயிட்டு ஃபெயிலியர் ஆனவங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் இந்தந்த தகுதியெலாம் எனக்கு இருக்கா அப்படின்னு சம்மந்தமாக ஏதாவது ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஸோ யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக எல்லாரும் வந்து அப்ளை பண்ணுங்கள். 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, கிட்டத்தட்ட 19 தவணை, அதாவது 18 தவணை செலுத்தியாச்சு. நாளையோட 19வது தவணையும் செலுத்திடுவாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 19,000 இதுவரை ஒரு ஒரு மகளிருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் உள்ளவங்க இதே போல் பலனை வந்து நீங்களும் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை மேக் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, 9,000 கேம்ப் வந்து போட போகிறாங்கன்னு. ஸோ அந்த 9,000 கேம்ப் வந்து எந்தெந்த இடத்துல வந்து நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடுகள் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்களாம். அதே போல் இதற்கான இந்த திட்டத்தில் வந்து பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கு சென்னையில் வந்து இன்னைக்கு வந்து பயிற்சி முகாம் வந்து நடத்தப்படுது. அந்த பயிற்சி முகாமில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹெட் ஆஃப் the அதிகாரிகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு கீழே ஒரு டீமை வந்து உருவாக்குவாங்க. ஸோ போன டைம் நடந்த மாதிரியே தான் இந்த டைமும் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த 9,000 கேம்ப் அப்படிங்கிறத எந்தெந்த இடத்துல வந்து போட போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி அஃபிஷியலாக அவங்க சைட்லேருந்து ஒரு அப்டேட் வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான விவரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மக்களுடன் முதல்வர் முகாம் வந்து எங்கெங்கே இந்த 9,000 முகாமை வந்து எங்கெங்கே போடலாம் அப்படிங்கிற விவரங்கள் வந்து அதிகாரிகளிடம் வந்து ஆல்ரெடி தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் தகுதி இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் தற்போது மகிழ்ச்சியில் இருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதிகாரிகளிடமிருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னும் வந்து அந்த குறிப்பிட்ட பிளேஸ் என்னென்ன அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து தெரிவிக்கப்படலை. அப்படி தெரிவிக்கும் வண்ணம் நான் கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து சொல்லிடுவேன். ஸோ உங்களுக்கு இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய பயனுள்ள தகவல் உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் முகாம் எங்கே போடுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தெரிஞ்ச உடனே நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ மேக் பண்ணி போடுவேன். ஸோ அந்த தகவல் உங்களை வந்து உடனே வந்து சேரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.